ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காலையிலே வாசலில் நாவல் பழம் வந்துச்சு. சரி பார்த்தோன்னே ஆசையாக இருந்துச்சு, போய் வாங்கிட்டேன். நாவல் பழத்தில் எவ்வளோ நன்மைகள் இருக்குது இல்லை, உங்களுக்கே தெரியும். நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது, வைட்டமின் சி மற்றும் இரும்பு சத்தும் அதிகம் இதுக்கு. ஆனால் இது எவ்வளோ சீப்பாக கிடைக்கும், ஆனால் நம்ம தொடவே மாட்டோம். இது வந்து ஹைப்ரிடு. இன்னும் நாவலில் சின்ன நாட்டு நாவல் இருக்குது, அது எனக்கு மரம் இருக்குது, அது வரும்போது உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அதுமாதிரி ஹீமோகுளோபின் அளவும் வந்து ரொம்ப அதிகரிக்கும் இது. அதுமாதிரி நம்ம சுகர்காரங்களும் இதை சாப்பிட்டா ரொம்ப சிறப்பு. அதனால தான் சரி இதை கண்டிப்பாக நம்ம வாங்கி எல்லாருக்கும் பயனுள்ளதாக இது ஒரு வீடியோ போடணும் தான் இப்போ இன்றைக்கி வாங்கினேன். இதை சாப்பிடவும் போகிறோம். சுகருக்காகவும் ரொம்ப நல்லது பார்த்தீங்களா. அதுமாதிரி நமக்கு இந்த சருமத்தில் உள்ள அந்த முகப்பருலாம் வரும் தெரியுமா, கன்னத்தில் முகப்பரு, இந்த கருப்பு ஒரு மாதிரி வளையும், அந்த சுருக்கத்தெல்லாம் கூட இது எடுக்குமா. அதனால நமக்கு தெரிஞ்சதை நம்ம ஏன் யூஸ் பண்ணாமல் இருக்கணும் தான் இப்போ வாங்கியிருக்கேன். இதில் நம்ம இவ்வளோண்டு கொஞ்சோண்டு உங்களுக்கு இப்படியும் நீங்கள் சாப்பிடலாம், அது தொகுப்பு தன்மை இருக்கும். அதுக்கு கொஞ்சம் 1/4 ஸ்பூன் உப்பு போட்டுக்கங்க. ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன் நான். நீங்கள் ஒரு 1/4 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கங்க. போட்டு இப்படி கிண்டிடுங்க. ரெண்டும் சூப்பராக கிண்டி மிளகாத்தூளும் உப்பும் வந்துடும். பத்தலைனா கூட கொஞ்சம், ரொம்ப போடக்கூடாது மிளகாத்தூள். இதை போட்டோமா கடையில் வாங்குற மாதிரி சூப்பராக இப்படி இதை பாருங்க, இதை வந்துச்சு பாருங்க. இதை இப்படியே மேலே தூவிட்டு அழகாக அப்படியே சாப்பிட்டீங்கன்னா சும்மா எப்படி இருக்குன்னு தெரியுமா? அதோடைய சத்து மருத்துவ குணம் எல்லாம் நமக்கு கிடச்சிரும். இப்படி இருக்க பொருளை நம்ம ஏன் விடுவானே? அதான் சரின்னு வாங்கிட்டேன். நானும் இதை சாப்பிட போகிறேன். பாருங்கள், சாப்பிட்டு சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. ஆனால் பழம் உண்மையாகவே நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இது இனிப்பு, புளிப்பு, துவர்ப்பு எல்லாமே இருக்குது. அந்த உப்பு போட்டோன்னா கொஞ்சம் எல்லாம் அப்படியே சேருது. உப்பு இல்லாமல் நீங்கள் சாப்பிடுங்க. பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலை கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள் உங்களுக்கு. ஏன்னா இதேமாதிரி ஒரு 4 பேருக்கு நீங்கள் லைக் பண்ணால் தான் 4 பேர் பார்த்து இதை பயனடைவாங்க. என்னோட போகக்கூடாது, இது ஒருத்தரோட நமக்கு போகக்கூடாது. அதுக்காக தான், வேற ஒன்றும் இல்லை. அதுமாதிரி மருதாணியும் போட்டிருக்கேன் கைக்கு. அதுமாதிரி நீங்கள் மருதாணியும் அரைச்சி வைங்க. தலைக்கு அரைக்கும் போது இந்த 3 பொருளையும் போடாதீங்க. வெறும் மருதாணி மட்டும் அரைச்சி தலையில் போடுங்க. முடி நல்லா வளரும் உங்களுக்கு கரு கருன்னு. அதுமாதிரி முடியும் நல்லா ப்ரௌனிஷாக வரும். அதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பயனுள்ளதான்னு சொல்லுங்கள். பாய்.